அத்தியாயம் பத்தொன்பது. அன்னையின் ஆறாம் காட்சி. மக்கள் திரண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு அக்டோபர் மாதம் பனிரெண்டாம் நாள் மாலையிலிருந்தே மக்கள் கூட்டம் கோவாத்தா ஈரியாவில் திரள ஆரம்பித்தது. வானம் கருத்து அடைத்து கொண்டிருந்தது. கடும் புயலும் மழையும் எந்நேரமும் வரலாம். இந்த அறிகுறிகளைக் கண்டு மக்கள் பின்வாங்குவதாயில்லை. கொஞ்ச நாட்களாக ஆட்சி பீடமும் வேத எதிர்ப்பு பத்திரிகைகளும் மக்களின் விசுவாசத்தை உடைக்கவும் முடிந்த அளவு குறைக்கவும் ஒன்று திரண்டு முயன்றன. நிந்தையும் பரிகாசமும் ஏளனமும் மிகுந்தன. அச்சுறுத்தல்கள் பல பக்கங்களிலும் கேட்டன. உலகம் என்ற பிரபல நாளிதழில் திருச்சபை பழிப்பும் பாமர மக்களின் விசுவாச பரிகசிப்பும் நிறைந்திருந்தன. எதிர் பிரச்சார துண்டு பிரசுரங்கள் எங்கும் விநியோகிக்கப்பட்டன. ஆனால் விசுவாசம் சந்தேகத்தை விட வலிமை வாய்ந்தது. அன்பு பகையை விட அதிக சக்தியுடையது. இவ்வுண்மையை நிலைநாட்டுவது போல் போர்த்துக்கல் எங்குமுள்ள கத்தோலிக்க மக்கள் எறும்பு ஊர்ந்து வருவது போன்று எல்லா திசையிலுமிருந்து கோவாத்தா ஏரியாவை நோக்கி நடந்த வண்ணம் இருந்தனர். உணவுக்கு என்ன செய்வோம், உறங்க எங்கு செல்வோம், மழையில் எங்கு தங்குவோம் என்ற எண்ணம் எதுவுமே இல்லாமல் கையில் உணவுப் பொட்டலம், தண்ணீர் பாட்டில், குடை சகிதமாக மக்கள் திரண்டு கொண்டிருந்தனர். கூட்டங்கூட்டமாக அவர்கள் ஜெபமாலை ஜெபித்தபடி வந்தார்கள். ஒவ்வொரு கூட்டத்திலும் சிலர் அருள்நிறை மந்திரத்தின் முதல் பாகத்தைச் சொல்ல, மற்றவர்கள் மறுபாகத்தை சொல்லி மாமரியை வாழ்த்திக் கொண்டே வழி நடந்தார்கள். மாதா மீது பாடல்களும் மாதா பிரார்த்தனையும் எங்கும் ஒலித்து கொண்டே இருந்தன. மனமகிழ்ச்சியால் எழுந்த இனிய சிரிப்பொலியை கேட்டபோது அந்த மக்களுக்கு தேவ அன்னையின் நினைவைத் தவிர வேறு எந்த கவலையும் இருந்ததாக தெரியவில்லை என பார்வையாளர் கருதினர். இக்கும்பலில் பலர் நோயாளிகள், பற்பல உடல் நோய்களால் நொந்தவர்கள். நடக்க முடிந்தவர்கள் நடந்து வந்தார்கள். நடக்க இயலாதவர்களை மற்றவர்கள் சுமந்து கொண்டோ வாகனங்களில் அல்லது பர்ரோ என்ற குட்டை கழுதை மீது ஏற்றியோ கொண்டு வந்தார்கள். மிக பலர் மனக்கவலையாலும் உள்ள வேதனையாலும் நொந்தவர்கள். இன்னும் பலர் வேத எதிர்ப்பாளர்கள், கடவுளை கூட ஏற்காத நாஸ்திகர். சிலர் பெரிய தனவந்தர்கள். உல்லாசமாய் உடுத்து மோட்டார் வாகனங்களிலும் குதிரை வண்டிகளிலும் வந்து கொண்டிருந்தார்கள். அநேகர் சும்மா வேடிக்கை பார்க்கவும் பொழுது போக்கவும் இங்கு என்னதான் நடக்கிறதென்று பார்ப்போம் என்ற வினோத பிரியத்தாலும் அங்கு சென்றார்கள். மிக பெருவாரியான யாத்ரீகர்கள் சாதாரண பாமர மக்கள்தான்.
இரவு ஆக ஆக கோவாத்தா ஈரியாவில் கூட்டம் பெருகிக் கொண்டே இருந்தது. ஒரு விதமான அடைப்பு அடைத்து கொண்டு வானம் எந்நேரம் மழை ஊற்றுமோ என்ற நிலையில் இருண்டு உருமிக் கொண்டே இருந்தது. குழந்தைகளின் குடும்பங்களின் நிலை. அல்யுஸ்திரலில் லூசியா குடும்பமும் பிரான்சிஸ் ஜசிந்தா குடும்பமும் ஒரு மாதிரி வியப்புக்குரியதும் எதிர்பார்ப்பு ஏக்கம் நிறைந்ததுமான என்னவென்று விவரிக்க முடியாத நிலையில் இருந்தன. லூசியா, பிரான்சிஸ், ஜசிந்தா மூவருக்கும் அன்னையின் நினைவும் சேசுவை பார்க்கலாம் என்ற ஆவலும் மிகுந்திருந்தன. அவர்கள் கலங்கவும் இல்லை, பயங்கொள்ளவும் இல்லை. ஆனால் மற்றவர்களுக்கு அந்த இரவு எப்படியோ பயமூட்டுவதாக இருந்தது. ஆனால் மார்டோ திடமாகவே இருந்தார். அக்டோபர் பதிமூன்று புலர்ந்தது. அன்று சனிக்கிழமை. இரு குடும்பத்தினரும் அதிகாலையிலேயே விழித்து கொண்டார்கள். மரிய ரோசாவுக்கு என்ன சொல்வது என்ன செய்வது என்றே ஒன்றும் ஓடவில்லை. குடும்பத்தில் யாரும் அமைதியாக எதையும் பேசவோ செய்யவோ முடியாமல் அநேக மக்கள் இவ்விரு வீடுகளையும் முற்றுகை போட்டது போல் வளைத்து கொண்டார்கள். காட்சி காணும் குழந்தைகளை பார்க்கவும் அவர்களோடு பேசவும் ஏற்பட்ட ஆவலால் மரியாதை சம்பிரதாயம் எதையும் கவனிக்காமல் சும்மா வீட்டினுள்ளே கும்பல் நுழைந்துவிட்டது. மார்டோ வீட்டிலும் இதே கூட்டமும் சந்தடியும் தான். யாரும் அவர்களை தடுக்கவில்லை, தடுக்கவும் முடியாது. ஒலிம்பியாவுக்கு எரிச்சல் ஏற்பட்டது. பிள்ளைகளை கோவாத்தா ஏரியாவுக்கு அனுப்பக்கூட தயார் செய்ய முடியவில்லை. எல்லாரும் வெளியே போங்கள் என்று சத்தமிட்டாள் ஒலிம்பியா. மார்டோ சாந்தமாக அவளை பார்த்து, சும்மா இரு, வீடு கொள்ளுமட்டும் ஆள் வரும், அப்புறம் வர இடமிராது என்று கூறினார். அல்யூஸ்திரல் கிராமவாசி ஒருவர் மார்டோவிடம் வந்து மெதுவாக, மார்டோ, இன்றைக்கு நீர் மட்டும் கோவாத்தா ஏரியாவுக்கு போக வேண்டாம். ஏதும் தவறு என்றால் உம்மை ஜனக்கூட்டம் அடித்து நொறுக்கிவிடும். குழந்தைகள் மிகவும் சிறியவர்களாயிருப்பதால் அவர்களை ஒருவரும் ஒன்று செய்ய மாட்டார்கள் என்றார். மார்டோ மிகுந்த தைரியத்தோடு பதில் கூறினார். சத்தமாக எல்லோரும் கேட்கும்படி இவ்வாறு சொன்னார். நான் வெளிப்படையாகத்தான் அங்கு போகப் போகிறேன். யாருக்குமே நான் பயப்படவில்லை. எல்லாம் குறிப்பிட்டபடியே நடைபெறும் என்பதில் எனக்கு சந்தேகமே கிடையாது என்று கூறினார். ஒலிம்பியாவுக்கு உள்ளே பயம். தன் குழந்தைகளுக்காகவும் குடும்பத்திற்காகவும் அவள் ஜெபித்து கொண்டே இருந்தாள். ஆயினும் பிரான்சிஸ் ஜசிந்தா இருவரும் இருந்த அமைதியைக் கண்டு ஆச்சரியப்பட்டாள். அது மட்டுமல்ல, இக்குழந்தைகள் இப்பெரும் கூட்டத்தில் இறந்துவிடவும் ஆயத்தமாக இருந்தது. அதைவிட அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது.
அவர்கள் எங்களை கொன்றால் நாங்கள் உடனே மோட்சத்துக்குப் போவோம். ஆனால் அவர்கள் பாவம் நரகத்துக்குப் போவார்களே என்று கூறினாள் ஜசிந்தா. சில நாட்களுக்கு முன்பு கூட இந்த ஏழு வயது சிறுமி கூறிய ஒரு பதில் அவள் பெற்றோருக்கு மிகவும் வியப்பையும் உள் தைரியத்தையும் ஊட்டியது. பாத்திமா இறுதிக் காட்சியில் பெரிய புதுமை நடைபெறுமாம் என்று எங்கும் பேச்சு ஆரம்பித்ததுமே திருச்சபையை வெறுத்த ஆட்சியாளரும் நாத்திகரும் மிகவும் கோபமடைந்தனர். அவர்களில் மூன்று பேர் ஒரு நாள் குழந்தைகளின் வீடுகளுக்குச் சென்று, இதோ பாருங்கள் பிள்ளைகளே, அந்த ரகசியத்தை நீங்கள் வெளியிட்டு விடுங்கள், இல்லையேல் உங்களை கொலை செய்து விடுவோம் என்று எச்சரித்தார்கள். ஆனால் ஜசிந்தா உடனே இடைமறித்து, ரொம்ப நல்லது, சேசுவையும் அம்மாவையும் நாங்கள் எப்படி நேசிக்கிறோம் தெரியுமா? நாங்கள் அவர்களிடம் சீக்கிரம் போய் சேர்ந்து விடுவோம் என்றாள். இன்னொரு நாள் குழந்தைகளின் பெற்றோர் எங்கும் திரண்டு எழும்பி வந்த எதிர்ப்புகளைக் கண்டு மிகவும் பயந்து தங்கள் குழந்தைகளை அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் நாளில் ஊரில் இல்லாதபடி அவர்களை வேறு எங்காவது அனுப்பிவிட வேண்டும் என்று பேசினார்கள். அவர்கள் பயப்பட காரணமும் இருந்தது. குழந்தைகளும் அவர்களது பெற்றோரும் ஆட்சி மன்ற நீதி விசாரணைக்கு கொண்டு வரப்படுவார்கள் எனவும், அசின்ஹேரா மரத்தடியில் வெடிகுண்டுகள் வைக்கப்பட்டு குழந்தைகள் கொல்லப்படுவார்கள் எனவும் பெரிய பேச்சாக இருந்தது. ஆனால் பெற்றோரின் பேச்சை கேட்டு குழந்தைகள் பயப்படவில்லை. நாங்கள் கொல்லப்பட்டால் பரவாயில்லை, சீக்கிரம் மோட்சத்துக்கு போய்விடுவோம் என்று கூறி பதிமூன்றாம் தேதி குறிப்பிட்டபடி கோவாவுக்குச் சென்றே ஆக வேண்டும் என்றனர். இவ்வளவு திடமும் அமைதியும் இந்த சிறு குழந்தைகளுக்கு எங்கிருந்து வரக்கூடும்? இது தேவ அன்னையின் உதவியாகத்தான் இருக்க முடியும் என்று பெற்றோர் எதுவுமே சொல்ல முடியாமலும் மனம் கேளாமலும் கடவுளே கதி என்று விட்டு கொடுத்தல் நிலைக்கு வந்துவிட்டனர். மார்ட்டோ மட்டும் தேவ அன்னையின் வாக்கு பொய்க்காது என்று திடமாயிருந்தார். பிரான்சிஸுக்கும் ஜசிந்தாவுக்கும் கொஞ்சம் காலை ஆகாரம் கொடுப்பதற்குள் போதும் போதும் என்று ஆகிவிட்டது ஒலிம்பியாவுக்கு. அத்தனை கூட்டம் வீட்டினுள். புறப்படும் நேரம் ஆயிற்று. மரிய ரோசா தன் மகள் லூசியாவுடன் புறப்பட ஆயத்தமாகிவிட்டாள். ஒரு துண்டை எடுத்து மேலே போர்த்தி கொண்டு, லூசியா, உன்னை அவர்கள் கொன்று விடுவார்கள் என்று எனக்கு நிச்சயமாக தெரிகிறது. இப்படி சொல்லும்போது மரிய ரோசா அழுது விட்டாள். ஆயினும் நீ எப்படியும் அங்கு போகத்தான் வேண்டுமென்றால் நானும் உன்னுடன் வந்து சாகிறேன் என்று கூறினாள். ஒரு பெரும் சீமாட்டி லூசியாவுக்கு நீல நிற உடுப்பும் ஜசிந்தாவுக்கு வெள்ளை உடுப்பும் விலையுயர்ந்த துணிகளில் தைத்து கொண்டு வந்திருந்தாள். அதை அணிந்து கொண்டு செல்லும்படி எவ்வளவோ வற்புறுத்தினாள். அச்சிறுமிகள் அதை மறுத்துவிட்டு தங்கள் சாதாரண வெள்ளை உடுப்புகளை அணிந்து கொண்டு கோவாத்தா ஈரியாவுக்கு மூவரும் புறப்பட்டுச் சென்றார்கள்.
கோவாத்தா ஈரியாவில் கோவா நோக்கிச் செல்வது ஏறக்குறைய முடியாததாயிருந்தது. அத்தனை மக்கள் கூட்டம். ஒரு இடம் பாக்கி இல்லாமல் ரோடு முழுவதும் கும்பல். ஒரு திடமுள்ள மனிதன் ஜசிந்தாவை தன் தோளில் தூக்கி வைத்துக்கொண்டு வழி உண்டாக்கியபடி நடந்தான். மார்டோ, லூசியா, பிரான்சிஸ் மூவரும் அம்மனிதன் பின்னால் நடந்து சென்றார்கள். மழை, ஒரே மழை. பதிமூன்றாம் தேதி காலையிலிருந்தே அடை மழை பெய்து கொண்டிருந்தது. ஏறக்குறைய எல்லோரும் காலணிகளை கழற்றி கையில் தூக்கிக் கொண்டு மெதுவாக நடந்து கொண்டிருந்தனர். மழை இவ்வளவு அதிகம் பெய்தாலும் அதற்கு சற்றும் பின்வாங்காமல் கூட்டம் பெருகிக் கொண்டே இருந்தது. கடும் காற்றும் சில்லென்று வீசியது. காற்றாடி இயந்திரங்களின் முரட்டுத் துணிகளெல்லாம் கிழிந்து தொங்கின. வானம் முழங்கிக் கொண்டே இருந்தது. மின்னல் வெட்டியது. நடைபெறவிருக்கும் மாபெரும் அற்புதத்தைக் காண இம்மக்களை விசுவாசத்தில் தயாரித்து திடப்படுத்துவது போல இப்பெரும் சோதனை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. மிகுந்த சிரமத்தோடு குழந்தைகள் கோவாத்தா ஈரியா நிலப்பரப்பை அடைந்தார்கள். அங்கே கண் எட்டு மட்டும் ஒரே ஜனக்கூட்டம். எங்கும் விரித்த குடைகள், நனைந்த மனிதர்கள், தரையெங்கும் தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தது. சிலருக்கு கரண்டை முழங்கால் வரை தண்ணீர். தொப்பு தொப்பலாய் நனைந்த ஆடைகள், குளிர், எந்த விதமான சௌகரியமும் அங்கு இல்லை. இந்த கொட்டும் மழையில் அங்கு வந்திருந்த கூட்டம் குறைந்தது எழுபது ஆயிரம். ஆனால் இன்னும் கூட்டம் பெருகிக் கொண்டுதான் இருக்கிறது. நாஸ்திகரும் திருச்சபை எதிரிகளும் ஆங்காங்கே கூட்டமாக நின்றனர். மோட்டார் வாகனங்களுக்குள்ளே அநேக தனவந்தர் மழைபடாமல் இருந்தனர். பத்திரிகை செய்தியாளர் ஏராளம். போர்த்துக்கலின் ஏறக்குறைய எல்லா பத்திரிகை நிருபர்களும் வந்திருந்தனர். போட்டோ படமெடுக்க காமிராக்களுடன் ஏராளமான பேர் நின்றார்கள். சில குருக்களும் காணப்பட்டனர். தேவதாயை கண்ட குழந்தைகளுக்கு வழிவிடுங்கள் என்று கூறியபடி ஜசிந்தாவை தூக்கி வைத்திருந்த மனிதன் கூட்டத்தில் வழி கண்டுபிடித்து முன்னால் நடந்து கொண்டிருந்தான். அந்த அசின்ஹேரா மரத்தடிக்கு குழந்தைகள் மூவரும் வந்து சேர்ந்தனர். அம்மரத்தை பூக்களாலும் வண்ணத்தாள்களாலும் மரிய குரேரோ என்ற பெண் அலங்கரித்து வைத்திருந்தாள். ஒலிம்பியா இன்னொரு பாதை வழியே அவர்களுக்கு முன்பே அம்மரத்தடியில் வந்து காத்திருந்தாள். எங்கும் மழையின் இரைச்சலும் அதற்கு மேல் எழும்பி வந்த ஜெபமாலை சத்தமும் கேட்டுக்கொண்டிருந்தன. எல்லார் மனங்களும் கண்களும் அசின்ஹேரா மரத்தையும் அதன் அருகிலிருந்த மூன்று குழந்தைகளையும் நோக்கியிருந்தன. அசின்ஹேரா மரத்தருகே முந்திய இரவு முதல் ஜெபித்துக் கொண்டிருந்த ஒரு குரு லூசியாவிடம் தேவ அன்னை வரும் நேரம் எது என்று கேட்டார். நடுப்பகல் என்று லூசியா பதிலளித்தாள். அவர் தன் பைக்கடிகாரத்தை பார்த்துவிட்டு, நடுப்பகல் ஆகிறது, தேவதாய் பொய் கூற மாட்டார்கள், பார்ப்போம் என்றார்.
ஜெபமாலை ஒலி எழும்பியது. அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே என்று சொல்லும்போதே எல்லோரும் குடைகளை மடக்குங்கள் என்று சத்தமாக கூறினாள் லூசியா. மழை ஊற்றிக் கொண்டிருக்கிறது. ஆயினும் இந்த பத்து வயது சிறுமியின் குரலுக்கு அக்கூட்டம் பணிந்தது. ஒவ்வொருவராக மணமளவென்று குடைகளை சுருக்கிவிட்டு மழையில் நின்று கொண்டிருந்தார்கள். ஓரிரு நிமிடங்கள் கடந்தன. என்ன, மதியம் கடந்து போய்விட்டது, ஒன்றையும் காணோம், இதெல்லாம் மனப்பிரமை என்று முணுமுணுத்தார் அந்த குரு. மரிய கரேரா என்ற பெண் கூறுவது சரியாக இருக்குமானால், போங்கள் என்று சொல்லி அவர் குழந்தைகளை தம் கையால் தள்ள முயன்றார். ஆனால் லூசியா திடமாக, போகிறவர்கள் போகட்டும், நான் போக மாட்டேன். நம் அம்மா எங்களை வரும்படி கூறினார்கள். மற்ற நாட்களில் அவர்களைக் கண்டோம், இப்பொழுதும் அவர்களை காண்போம் என்றாள். சுற்றி நின்றவர்களில் சிலர் முறுமுறுக்கும் சத்தம் கேட்டது. திடீரென லூசியா, ஜசிந்தா முழங்காலிடு, அம்மா வருவது தெரிகிறது, ஒளியை பார்க்கிறேன் என்றாள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த மரிய ரோசா தன் மகளிடம், லூசியா நன்றாகப் பாரம்மா, ஏமாந்து விடாதே என்றாள். ஆனால் லூசியா இதை கேட்கவில்லை. அவள் ஏற்கனவே அன்னையின் காட்சியில் மூழ்கியிருந்தாள். அவள் முகம் பரவசமாகி எதையோ உற்று பார்ப்பது தெரிந்தது. அண்ணார்ந்திருந்த அவள் முகத்தில் மழைத்துளிகள் விழுந்தன. பிரான்சிஸ் ஜசிந்தா இருவரும் அவளுக்கு இரு பக்கத்திலும் அதேபோல் பரவசமாகி அன்னையின் காட்சியை தரிசித்தனர். அம்மா, உங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டாள் லூசியா. தேவ அன்னை அளவற்ற அன்புடன் பிள்ளைகளை பார்த்தார்கள். அவர்களை பரவசப்படுத்தும் பார்வை அது. தன் இனிய குரலில், இங்கு என் மகிமைக்கென ஒரு ஆலயம் கட்ட வேண்டும். நானே ஜெபமாலை மாதா. ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை சொல்லி வர வேண்டும். யுத்தம் சீக்கிரம் முடியப் போகிறது. போர் வீரர்களும் வீடு திரும்புவார்கள் என்று கூறினார்கள். லூசியா தேவ அன்னையிடம், அம்மா, உங்களிடம் பல உதவிகள் கேட்க வேண்டியிருக்கிறது. சில நோயாளிகளுக்கு சுகம், பாவிகளின் மனந்திரும்புதல், இன்னும் மற்றவைகள் என்றாள். மக்கள் அவளிடம் சமர்ப்பித்த விண்ணப்பங்களை இவ்வாறு கூறினாள். சிலவற்றை செய்வேன், எல்லாவற்றையும் அல்ல. மனிதர்கள் தங்கள் வாழ்வை திருத்த வேண்டும். தங்கள் பாவங்களுக்கு அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். பின்னும் தொடர்ந்து பேசுகையில் முகம் வாடி மிகத் துயரத்துடன், ஏற்கனவே மிகவும் நொந்து போயிருக்கும் ஆண்டவரை மனிதர்கள் இதற்கு மேலும் நோகச் செய்யக்கூடாது என்றார்கள். இதுவே நமது தேவ அன்னை ஆறாம் காட்சியில் பேசிய கடைசி வார்த்தைகள். முகம் வாடி மிக துயரத்துடன் கூறிய வார்த்தைகள்.
நிலைக்காட்சிகள். இதைச் சொன்னவுடன் மாமரி அன்னை தன் கரங்களை விரிக்க அவற்றிலிருந்து பெரும் ஒளி புறப்பட்டு மேலே சூரியனை நோக்கி வீசியது. இச்சமயம் மேகக்கூட்டங்கள் திடீரென கலைந்து விலகின. தேவ அன்னை மேலே எழுந்தபோது அவர்களின் பிம்பம் சூரியனில் காணப்பட்டது. உடனே லூசியா, சூரியனை பாருங்கள் என்று சத்தமிட்டாள். அதைக் கேட்டு எல்லோரும் மேலே சூரியனை பார்த்தார்கள். ஆயினும் இவ்வாறு கூறியதாக லூசியாவுக்கு ஞாபகமில்லை. காட்சி வசப்பட்டிருந்ததே காரணம். அன்னையின் கரங்கள் வீசிய பேரொளியிலேயே காட்சி மறைந்தது. ஆனால் குழந்தைகள் மூவரும் உச்சி வானத்தில் சூரியனின் அதிசயத்தையும் வேறு மூன்று நிலை காட்சிகளையும் கண்டார்கள். ஜெபமாலையின் சந்தோஷ துக்க மகிமை தேவ ரகசியங்களை சித்தரிப்பவனாய் இருந்தன அந்நிலை காட்சிகள். முதலில் திருக்குடும்பத்தின் காட்சி. தேவதாயும் சூசையப்பரும் சேசுபாலனும் காணப்பட்டார்கள். மாதா வெண்ணுடையும் நீல முக்காடும் அணிந்திருந்தார்கள். அவர்கள் அருகில் சூசையப்பர் சேசுபாலனை கரத்தில் ஏந்தி நின்றார். சூசையப்பர் வெண்ணுடையும் சேசுபாலன் நல்ல சிவப்பு உடுப்பும் அணிந்திருந்தார்கள். அச்சிஸ்டர் சூசையப்பரும் சேசுபாலனும் தங்கள் கரங்களால் சிலுவை அடையாளமிட்டு உலகத்தை ஆசீர்வதித்தார்கள். இம்முதல் நிலைக்காட்சி மறைந்து சிறிது நேரத்தில் இரண்டாம் நிலைக்காட்சி காணப்பட்டது. அது வியாகுல அன்னையின் காட்சி. நமது ஆண்டவரும் வியாகுல மாதாவும் காணப்பட்டார்கள். வியாகுல தாயாரின் பக்கத்தில் சேசு காணப்பட்டார். அவர் சிலுவை சுமந்து போகும்போது தம் தாயை சந்தித்த வேதனையான தோற்றம் தெரிந்தது. சேசுவின் முழு உருவமும் தெரியவில்லை. பாதிக்கு மேல்தான் பார்க்க முடிந்தது. சேசு தமது உயிரை கொடுத்து மீட்ட தம் மக்களை இரக்கத்துடன் பார்த்து சிலுவை அடையாளத்தால் அவர்களை ஆசீர்வதித்தார். இக்காட்சியை லூசியா மட்டுமே கண்டாள். மற்ற இருவரும் காணவில்லை. மூன்றாம் நிலை காட்சி மாதாவின் மகிமையை எடுத்து கூறிய கர்மேல் மாதாவின் காட்சி. தேவ அன்னை வெற்றி முடி சூடிய பரலோக பூலோக அரசியான கர்மேல் மலை மாதாவாக திருக்குழந்தையை தன் மடி மீது வைத்தபடி காணப்பட்டார்கள். இக்காட்சியும் லூசியாவுக்கு மட்டுமே தெரிந்தது. குழந்தைகள் இவற்றைக் கண்ட அதே நேரத்தில் அங்கு குழுமியிருந்த எழுபதாயிரம் மக்கள் கூட்டம் சூரியனின் மாபெரும் அதிசயத்தை கண்டது.